கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிகிரன் சர்மாவின் பணிவான வணக்கம் நாம் இந்த பதிவில் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் அவ்வாறு வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய குரு தன் பார்வைப்படும் மேஷம் மன்னிக்கு மேஷத்தில் இருந்துக்கிட்டு வ நிவர்த்தி ஆகிறாரு சிம்மம் துலாம் தனுசு இந்த மூன்றையும் தன்னுடைய வக்ர பார்வையினால் சில பல ஏமாற்றங்களே கண்டிப்பாக தந்திருப்பார் அதாவது இந்த ராசிக்கார கொஞ்சம் இது நடக்கும் நினச்சிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சியில் இருப்பாங்க அவங்களுக்கு தான் சில பாதிப்பில் கொடுத்துருவோம் கடைசி எட்ஜில் போய் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருவோம் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மம் சிம்மம் என்றைக்குமே ஒரு எஃபெக்டட்டான ஒரு ராசி நம்ம எல்லாம் சொல்லுவோம் ஒரு உயர் பதவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெரியோர்களை சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும் துளாராசிக்கும் அப்படி தான் கணவன் மனைவி சில பிரச்சனைகளை உருவாக்கி கோபதாபங்களோடு விருந்து விட்டு பிரிந்து தாய் வீட்டுக்கு செல்வதோ சில பேருக்கு கோர்ட் கூடிய பிரச்சனைகள்லாம் கூட நடந்திருக்கும் அதே மாதிரி ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசை அந்த வக்ர பார்வை பார்ப்பதால் தத்தையுடன் மனோபீதம் தந்தை நீண்ட நாள் ஆசையாக தீர்த்த யாத்திரைக்கு செல்ல வேண்டும் போக முடியாமல் வரை தடுப்பது பெரியோர்களிடம் விவாதம் பண்ணுவது வாக்குவாதம் செய்வது இது போன்ற தன்மைகள்லாம் கண்டிப்பாக கொடுத்துருக்கும் அப்பேற்பட்ட குரு பகவான் வருகிற டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மே மாதம் ஐந்தாம் தேதி அதாவது அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் தான் செஞ்சுருப்பார் இவர் வக்ர நிவர்த்தி ஆறுது அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிகளுக்கும் வித்தியாசமான பல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும் அப்போது இதில் வந்து இந்த சிம்மம் துலாம் தனுசு இவைகள் எல்லாமே சற்று அதீத நற்பலன்களை எதிர்பார்க்கலாம் இதுவரை ஏமாற்றம் தந்திருந்த அதே இடங்கள் இப்பொழுது விடுதலையாகி தனக்கு சாதகமான சில விஷயங்களை இவை சந்தித்திருப்பார்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன நற்பலன்களை செய்ய போகிறார் என்பதை இந்த பதிவில் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம் விடுதலை காண புக்பெற்ற மூலிகை பரிகாரம் தீர்வு காண அதோடு அதிசயம் நிகழ்த்தும் எட்சிணி குட்டி பேச வைத்து கொடுக்கப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை உங்கள் ராசிக்கு விஜய வீரிய ஸ்தானாதிபதியும் ஆறாம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஏழு என்பதே பொதுவாக ஒரு மாரகஸ்தானம் ராசி அதிபதிகள் வேறு பகை வக்ரகதியில் சஞ்சரித்து கொண்டு சில உடல் ரீதியான பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுத்திருப்பான் இப்பொழுது அந்த குரு பகவான் வருகின்ற இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பக்ர நிவர்த்தியாகி உங்கள் ராசியை பார்க்கப் போகிறார் குரு பேச்சு ஆவதற்கு சில மாதங்களுக்கு முன்பே குரு தன்னுடைய வீரியத்தை காண்பிக்க தொடங்கிவிடும் அதாவது பொதுவாகவே குரு சுக்கரன் பகை அப்படின்னு நாம் சொன்னாலும் அதனுடைய பார்வைகளுக்குன்னு ஒரு தனி மகத்துவம் உண்டு அந்த மகத்துவத்தின் அடிப்படையில் குரு பகவான் உங்கள் ராசியை ஏழாம் பார்வையாக பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் ஏழாம் படத்துல குரு இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும் கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் வரும் சண்டை சச்சவர்கள் கண்டிப்பாக நடக்கும் சில பேர் விவாகரத்துக்கூட ஆகி சென்று விடுவார்கள் என்றெல்லாம் பேசப்படுகிறது அது எல்லாம் ஒரு கணிப்பு தான் ஆனால் குருவின் பார்வை இருக்கிறது அல்லவா அது மகத்துவமானது முதலில் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார் முதல் விஷயம் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசியை அவர் பார்ப்பது உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கும் தன்மையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் அதாவது எந்த ஒரு கிரகமே தன் திசா புத்தி காலங்களையும் சரி பயிற்சி காலங்களையும் சரி அது பயிற்சி ஆகும்போதும் திசா புத்தி முடியும் போதும் சில அதீத நற்பலங்களை கண்டிப்பாக செய்யும் அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை இதுதான் ஜோதிட அடிப்படையான ஒரு நியதி அப்படி பார்க்கும் பொழுது இன்னும் குரு பயிற்சி அதற்கு இன்னும் நான்கு மாதங்கள் தான் இருக்கிறது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு குரு பயிற்சியை உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு சென்று விடுவார் அதை பற்றி நாம் குரு பயிற்சி சமயத்தில் காணலாம் இப்பொழுது உங்கள் லாபஸ்தானத்தை பார்ப்பது என்பது தொழில் ரீதியான உங்கள் லாபம் கண்டிப்பாக அதிகரிக்கும் தயக்கமே வேண்டாம் நன்றாக சிந்திப்பீர்கள் என்ன செஞ்சால் நம்ம இதன்னும் லாபத்தை அதிகரிக்க முடியும் இல்லை வியாபாரத்தை அதிகரிக்க முடியும் தொழிலில் இன்னும் சில யுக்திகளை கையாண்டு முதலாளியிடம் நல்ல பெயரை வாங்க முடியும் என்றெல்லாம் உங்களுடைய சிந்தனை சக்தி ஓட்டங்கள் சென்று கொண்டிருக்கும் இது ஒரு நல்ல விஷயம்தான் அதுக்கப்புறம் உங்கள் ராசியையும் அவர் பார்க்கிறார் நேரடி பார்வை அப்போ துளாராசிக்காரர்கள் சமீபத்துலாராசியோ தொலாளக்கடத்துக்காரர்களோ சமீபத்தில் உடல் நிலை சரியில்லாமல் மருத்துவ செலவுகள் அதிகம் செய்து கொண்டிருந்திருப்பீர்கள் நிச்சயமாக நடந்திருக்கும் இப்போ மெட்ராஸ் திருநெல்வேலி மாதிரி இடங்கள்லாம் பெருமழை பெய்து ஓய்ந்து கிருமிகளினால் சில தொற்று நோய்கள் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இருந்திருக்கும் அதே மெட்ராஸில் சென்னையிலெல்லாம் வந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் ஆனால் தொலாராசிக்காரர்கள் குருவின் பார்வையினால் அது போன்ற நோயின் தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக நீங்கள் விடுதலை பெறுவீர்கள் இது ஒரு நல்ல விஷயம் தான் உடல் ஆரோக்கியம் மேன்மைப்படும் உடல் ஆரோக்கியம் சீராகும் குடும்பத்தில் பொதுகூலம் கண்டிப்பாக நடக்கும் அதற்கு பிறகு உங்களுடைய முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தையும் அந்த குரு பகவானின் பார்வை விழுகிறது அது ஏற்கனவே குருவின் வீடுதான் அப்போ தன் வீட்டையே குரு பார்க்கும் பொழுது தானே செய்வார் அப்போது உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் கிடைக்கும் நம்ம இன்னும் தீவிரமாக முயற்சி பண்ணணும் இன்னும் அதே உத்வேகத்தோடு நம்ம வேலை செய்யணும் ஒரு உற்சாகத்தோடு நீங்கள் பணிகளை தொடங்கி இல்லை வியாபாரத்தை தொடங்கி அதில் உன்னத நிலையை அடையக்கூடிய தன்மையை கண்டிப்பாக இந்த குருவின் பக்ர நிவர்த்தி உங்களுக்கு எல்லாம் கொடுக்கும் அதனால் தைரியமாக இருங்கள் துளாராசிக்காரகம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்தான் என்று நாம் சொன்னால் அவை மிகை ஆகாது அப்போ துலா ராசிக்காராக என்ன செய்ய வேண்டும் உங்கள் ராசியில்தான் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதியாகிய சனி பகவான் உச்சமடைகிறார் நீதி நேர்மைக்கு தவறாதவர் இப்பொழுது நாளை முதல் ஐந்தாம் இடத்திற்கு அவர் செல்கிறார் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வேறு சனி பகவான் செல்கிறார் இது ஒரு ம அதீதமான மகத்துவமிக்க ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும் நீங்கள் பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி பெருமாள் வழிபாடு செய்யுங்க திருப்பதி போக முடிஞ்சால் தடவை திருப்பதிக்கு போயிட்டு வாங்க இல்லை சங்கரநாராய நாராயணாரை வந்து சங்கரன் கோயில் சங்கரநாராயணரை வணங்குங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதும் மிகவும் ஒரு அற்புத நற்பலன்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும் ஓம் நமோ நாராயணாய் அஷ்டாட்சர மந்திரத்தை நீங்கள் உச்சரித்துக்கொண்டே இருங்கள் காலையிலிருந்து டெய்லி ஒரு நூற்றி எட்டு தர சொல்லுங்களேன் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் ஓம் நமோ நாராயணாய் அற்புதமான ஒரு வார்த்தைகள் மனம் தெளிவு பெறும் மனம் குதகூலிக்கும் அப்படிப்பட்ட ஒரு குதூகூலமான வாழ்க்கையை நீங்கள் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அனுபவிக்கப் போகிறீர்கள்

பூஜை பிரசன்னம் மூலமாக நீங்கள் உலகத்தில் எங்கு இருந்தாலும் நூறு சதவீதம் தீர்வு காண அதோடு அதிசயம் நிகழ்த்தும் எட்சிணி குட்டி பேச வைத்துக் கொடுக்கப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை